இப்போ ஒன்று ரெண்டு காரியங்கள் இனி நடக்க போகிறது, என்னென்ன காரியங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத மாத்திரம் சொல்லிட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி ரெண்டா முதல் நாள் கூட்டத்தை நான் ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். ஓசியாவின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசி, பத்து எட்டு.
இஸ்ரவேலுடைய பாவமாகிய ஆபேலின் மேடைகள் அழிக்கப்படும்.
ம்
முட்செடிகளும் முட்பூண்டுகளும் அவர்கள் பலிபீடங்களின் மேல் முளைக்கும்.
ம்
பர்வதங்களை பார்த்து எங்களை மூடுங்கள் என்றும் குன்று குன்றுகளை பார்த்து எங்கள் மேல் விழுங்கள் என்றும் சொல்லுவார்கள்.
இது இனிமே நடக்க போகிற ஒரு விஷயம். இஸ்ரவேல் புத்திரர் குன்றுகளை பார்த்து எங்களை மூடுங்கள் என்றும், குன் பர்வதங்களை பார்த்து எங்களை மூடுங்கள் என்றும், குன்றுகளை பார்த்து எங்கள் மேல் விழுங்கள் என்றும் சொல்வார்கள். இது இதுக்கு மேலே நடக்க போகிற விஷயம். இது எப்படி நடக்க போகுது, எதற்காக இது செய்ய போகிறாங்க, ஏன் இவங்க போய் இங்கே பதுங்கி கொள்ள போகிறாங்கன்றதெல்லாம் வருகிற ரெண்டு நாட்களில், நாளைக்கு அல்லது நாளைக்குள்ள ரெண்டு நாட்களில் கர்த்தருக்கு சித்தமானால் நாம் பார்க்க போகிறோம். இது அடுத்து நடக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இது நடந்துக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நடக்கும்னு ஆண்டவர் சொல்கிறாரு. யோவேல் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் வாசிங்க. யோவேல் ஒன்று நாலை வாசிங்க.
பச்சை புழு விட்டதை வெட்டுக்கிளி தின்றது, வெட்டுக்கிளி விட்டதை பச்சை கிளி தின்றது, பச்சை கிளி விட்டதை முசுக்கட்டை பூச்சி தின்றது.
ஆ நல்லா கவனிங்க. இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய வாதை ஒன்று பூமியின் மேல் வரும்னு கர்த்தர் சொல்கிறார். ஆனால் இந்த இடத்துல சொல்லியிருக்கிற பச்சை புழு விட்டதை வெட்டு கிளி தின்றது, வெட்டு கிளி விட்டதை பச்சை கிளின்னு இருக்கு இல்லையா, அது பச்சை கிளி இல்லை, இங்கிலீஷில் பேரட்டுன்னு இல்லை, அதுவும் ஒரு லோ காஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது லோ காஸ்ட்னா அது வந்து ஒரு வெட்டுக்கிளிலேயே நம்ம புழு இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசுகிற ஒரே ஃபேமிலியிலே நாலு வகை, அதை பற்றி ஆண்டவர் பேசியிருக்கிறார். இங்கிலீஷில் அப்படி தான் இருக்குது. இது எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகளாவிய மிகப்பெரிய அளவில் அந்த காலகட்டத்தில் வரக்கூடியதான ஒரு மிகப்பெரிய பச்சைக்கிளி சாரி பச்சை புழு வெட்டுக்கிளி எல்லாம் சேர்ந்து பயிர்கள் அழிக்கிறத பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த காரியம் அப்படியே நிறைவேறிச்சு. யோவேல் ஒன்று நாலு முழுக்க முழுக்க இந்த பச்சைக்கிளி சாரி இந்த வெட்டுக்கிளி வந்து இதனுடைய ஸ்பெஷாலிட்டி இந்த தடவை என்னென்னா, பொதுவாக இது வந்து ஒரு விதமான வாதை வரும், மத்திய கிழக்கு நாடுகளில் வரும். ஆனால் இந்த தடவை மட்டும் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஆப்பிரிக்காவுடைய பகுதியில் ஆரம்பித்து அப்படியே நேராக முழுக்க முழுக்க இந்த மத்திய கிழக்கு பகுதிகள் எல்லாவற்றையும் மூடி, அதுவும் நேராக இந்தியாவுக்கு வந்து, இந்தியாவிலையும் அதுதான் பெரிய ஆச்சரியம், இந்தியாவிலையும் கர்நாடகா வரைக்கும் வந்துச்சு. ஒரே ஒரு வெட்டுக்கிளி ஊட்டியில் காணப்பட்டது. இந்த வகையில் தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே இல்லை. ஒன்றே ஒன்று அங்கே இருந்துச்சு, கர்நாடகா வரைக்கும் வந்துச்சு. ஆனால் இந்த வெட்டுக்கிளியில் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இந்த தடவை வந்தது. பொதுவாக வெட்டுக்கிளி ஏதாவது ஒரு இனம்தான் வரும், ஆண் இனம் இல்லைன்னா பெண் இனம் வரும், வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ஆனால் இந்த தடவை வந்தது எப்படின்னா, ஆணும் பெண்ணுமாக வந்துச்சான். வந்தது மாத்திரமல்ல, இங்கேயே இனப்பெருக்கம் செஞ்சுச்சான், அடுத்த ஜென்ரேஷனை விட்டுட்டு போயிருச்சான். அதில் ஒன்று வேருலேருந்து சாப்பிட்டுட்டு வந்துச்சான்.
சொல்கிறாங்க. மூணு மாதம் இந்த வெட்டுக்கிளி வந்து பாதிப்பு உள்ளாக்குச்சு. இந்த மூணு மாதத்தில் அது சாப்பிட்டது கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூன்று வருஷத்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு போயிடுச்சு, அழிச்சிட்டே போயிடுச்சு மொத்தத்தையும். மிகப்பெரிய அளவில் உணவு பஞ்சத்துக்கு இது காரணமாக இருக்க போகிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது ஓ யோவேல் ஒன்று நாலில் கர்த்தர் சொன்னதனுடைய ஒரு அடையாளம். அது சொன்னபடியே இது நடந்திருக்குது. ஆண்டவர் சொன்ன ஒரு இன்னொரு காரியமும் நம் கண் இதெல்லாமே ஒரு சேர நம்முடைய காலகட்டத்தில் ஓசியாவிலிருந்து யோவேல் வரைக்கும் வரிசையாக அடுத்து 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 நடந்து கொண்டே வந்தது. இப்போ ரெண்டு முக்கியமான காரியத்தை நம்ம பார்த்துட்டு நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம், யோவேல் புஸ்தகம் ஒன்று ஆறு வாசிங்க.
எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி என் தேசத்தின் மேல் வருகிறது.
ம் ம்
அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள், துஷ்ட சிங்கத்தின் கடவாய் பற்கள் அதற்கு உண்டு.
இது யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி என் தேசத்தின் மேல் வருகிறது அப்படின்னா யாரை பற்றி? அதுக்கு ஒரு அடையாளம் இருக்குது, அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள். யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக எழும்பி வரக்கூடியதான ஒரு நாடு, கடைசியாக வரக்கூடியதான ஒரு நாடு, அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அது யாரை பற்றி? வெளிப்படுத்தல் பதிமூணு ரெண்டு வாசிங்க பார்ப்போம். வெளிப்படுத்தல் பதிமூணு ரெண்டை வாசிங்க.
நான் கண்ட மிருகம்
கண்ட மிருகம் சிறுத்தையைப் போலிருந்தது. அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய் சிங்கத்தின் வாயைப் போலவும் இருந்தன. வலுசர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது.
நல்லா கவனிங்க. நான் கண்ட மிருகம் சிறுத்தையை போல் இருந்தது, அதன் கால்கள் கரடியின் கால்கள், வாய் சிங்கத்தின் வாய். இங்கே என்ன வசனம் சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள். எது? யோவேல் ஒன்று ஆறு. எதை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கு? பதிமூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் ஒரு மிருகம் எழும்பி வருகிறதுன்னு இருக்கு. இங்கே இருக்கு எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி என் தேசத்தின் மேல் வருகிறதுன்னு இருக்கு. மிருகம்னா என்ன? தானியேல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தோராவது வசனம் சொல்லுது. அவன் இருபத்தி மூணாவது வசனம் அவன் சொன்னது, நான் நாலாம் மிருகம் பூமியிலே உண்டாகும் நாலாம் ராஜ்யமாம் அப்படின்னு இருக்குது. தானியேல் ஏழு இருபத்தி மூணுல நாலாம் மிருகம், அவன் சொன்னது நாலாம் மிருகம் பூமியிலே உண்டாகும் நாலாம் ராஜ்யமாம்.
அவன்
இதுதான் எழும்பி வரப்போகிறது. என் ஜனத்துக்கு விரோதமாய் ஒரு பலத்த ஜாதி, என் சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தல் பதிமூணு ஒன்று. இது யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வரக்கூடியதான மிக முக்கியமான கவர்மெண்ட் யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வரக்கூடியதான இவர்கள்தான் பலத்த ஜாதி. கிட்டத்தட்ட இருபத்தொம்போது நாடுகள் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த இருபத்தொம்போது நாடுகள் இப்போ நமக்கு ஈஸியாக புரியணும்னா, கடைசியாக வரக்கூடியதான இஸ்ரவேலுக்கு விரோதமாக வரப்போகிறதான ஜாதி இதுதான் அந்தி கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம்.
இதுதான் கடைசி இஸ்ரவேலுக்கு விரோதமாக வரப்போகிறது. இது இப்போ எழும்பி வந்துருச்சு, இப்போ ரெடியாக இருக்கு. இன்னும் இஸ்ரவேலுக்கு விரோதமாக வரல. இது கொஞ்சம் கொஞ்சமாக தங்கள் வல்லமையும் அதிகாரத்தையும் பெருக்கிக்கிட்டே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் இவங்க வந்தாங்க. வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி இன்னைக்கு உலகத்தினுடைய பொருளாதாரம், உலகத்தினுடையதான படைபலம் எல்லாம் இவங்களை நோக்கி போய்கிட்டு இருக்குது. அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைஞ்சு அமெரிக்கா ஏழை நாடுகள் பட்டியலுக்கு போயிருச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல இந்த ஊழியத்துக்கு வரும்போது ஆண்டவர் சில அடையாளங்கள் நடக்கும்னு சொன்னார். அதில் ஒன்று, எருசலேம் தலைநகராக மாறும்னார், மாறிடுச்சு. அதே காலகட்டத்தில் ஆண்டவர் சொன்ன இன்னொரு மிக முக்கியமான அடையாளம், அமெரிக்கா வீழ்ச்சி அடைஞ்சு கீழே வரும் பொருளாதாரத்தில், அதுக்கு பதிலாக ஐரோப்பியன் யூனியன் எழும்பி வரும்னாரு. சொல்லும் போது ஐரோப்பியன் யூனியன் பொருளாதாரத்திலேயே இல்லை. ஏன்னா அவங்க வந்ததே ரெண்டாயிரத்தி ஒன்று, நாங்கள் ஊழியம் ஆரம்பிக்கும் ரெண்டாயிரத்தி நாலு, அப்போவே இதை பற்றி பேசிட்டோம். இப்போ அப்போ அமெரிக்கா வந்து உச்சத்தில் இருக்குது, சூப்பர் பவராக. இன்றைக்கி அமெரிக்கா ஏழை நாடுகள் லிஸ்ட்டுக்கு போயிருச்சு. அமெரிக்கா மீள முடியாத கடனுக்கு போய்விட்டது. அதற்கு பதிலாக யூரோப்பியன் யூனியன் எழும்பி வருகிறது. இதுதான் அடுத்து வரக்கூடியதான சிங்கத்தின் வாய். அதில் இருக்குது, வெளிப்படுத்தல் பதிமூணு ரெண்டில் இருக்குது, அதன் வாய் சிங்கத்தின் வாய். இதுதான் கடைசி சாம்ராஜ்யம். ஆனால் இந்த சாம்ராஜ்யத்தில் கடைசி ராஜாவாக தான் யார் வருவா? அந்திகிறிஸ்து வருவான். அவன் வருவதற்கு முன்பதாகத்தான் சபையை மீட்க வருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. ஒன்று தசமிக்க நாலு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பதுல ஏழு எட்டுல இருக்குது. கர்த்தர் சொன்னபடியே துல்லியமாக நம் கண்களுக்கு முன்பாக அடுத்த சாம்ராஜ்யம் எழும்பிருச்சு. இந்த ஊழியத்தை கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போது இந்த சாம்ராஜ்யம் எழும்பலை. இவங்க அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணும் போதே கர்த்தர் சொன்னார், இந்த பத்து நாடுகள் கூட்டமைப்பு இவங்க தான் கடைசியாக இஸ்ரேலுக்கு விரோதமாக வருவாங்க, உலகத்தை அழிக்கிற சாம்ராஜ்யம் இது, இந்த சாம்ராஜ்யத்தினுடைய தலைவராக தான் அந்தி கிறிஸ்து வருவான் அப்படின்னு. ஸோ இதை எடுத்து பிரசங்கம் பண்ணிட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ப்ரொஃபஸர், அவங்க வந்து இந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணக்கூடிய, நம்ம ரிசர்ச் எல்லாம் நமக்கு தெரியாது, அவங்க ரிசர்ச் எல்லாம் பண்ணக்கூடியவங்க. அவங்க ரிசர்ச் பண்ணிவிட்டு என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, பிரதர், அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. போன போது அவங்க சொன்னாங்க, ஏன் பிரதர் நீங்கள் ஏன் இதையே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, வேறு யாராவது வர வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், வசனத்தோடு கம்பேர் பண்ணி பார்த்தா இது மட்டும்தான் இருக்குது, எனக்கு ஆண்டவர் சொன்னது இப்படி தான். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்களும் இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறோம், வேறு சில நாடுகளும் வருவது போல் இருக்குது, நீங்கள் எதுக்கும் அதையும் கொஞ்சம் என்ன செய்யுங்க அப்படின்னு சொல்லி சில நாடுகளை அவர்கள் சொன்னாங்க. அவங்க சொன்ன நாடுகள்லாம் இன்றைக்கி இல்லை, அவங்க சொன்ன நாடுகள்லாம் இல்லை. ஆனால் போக போக இந்த யூரோப்பியன் யூனியன் கொஞ்சம் கொஞ்சமாக வல்லமை பெற்று உலகத்தின் அதிகாரத்தை பெற்று இன்றைக்கி பொருளாதாரத்தில் நம்பர் ஒன் அண்ட் டூ என்ற இடத்துக்கு வர தொடங்கிருச்சு. நம்பர் ஒன்ல இருந்த அமெரிக்கா கீழே விழத் தொடங்கி விட்டது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. ஆண்டவர் சொன்ன கடைசி காலத்தில் எழும்ப வேண்டிய சாம்ராஜ்யம் தயாராக இருக்கிறது.
எரேமியா சொன்னார், நேபுகாத் நேச்சார் வரப்போறான்னு. அப்போ நேபுகாத் நேச்சார் இல்லாமல் இல்லை, நேபுகாத் நேச்சார் எங்கே இருந்தார்? பாபிலோனில் இருந்தார். அவன் வருவான்னாரு, சொன்னபடியே அவன் வந்தான். அதே காரியம்தான் இப்போ நடக்க போகுது. ஐரோப்பியன் யூனியன் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி வரும். இது வேதத்தில் சொன்ன தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாக ஒரு சம்பவம் யோவேல் ஒன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் திருப்பி திருப்பி சொல்கிறார், இது நடக்கும்னு சொல்கிறாரு. இப்போ அது நடந்துக்கிட்டே இருக்கு. ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் வாசிங்க. யோவேல் ஒன்று பதினஞ்சு வாசிங்க. அந்த நாளின் நிமித்தம் ஐயோ,
கர்த்தருடைய நாள் சமீபமாயிருக்கிறது.
கர்த்தருடைய நாள் சமீபமாயிருக்கிறது.
அது சங்காரம் போல சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிறது.
அத்
அந்த நாளின் நிமித்தம் ஐயோ, கர்த்தருடைய நாள் சமீபமாக இருக்கிறது, அது சங்காரம் போல சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிறது. இது கர்த்தருடைய நாள் அப்படின்னா எதை குறிக்குது? எது கர்த்தருடைய நாள்? நீங்கள் நிறைய பேருக்கு வருகை கர்த்தருடைய நாள்னு நினைக்கிறாங்க. ஆனால் பைபிளில் கர்த்தருடைய நாள்னு சொல்றது வருகை அல்ல. கர்த்தருடைய நாள் என்று சொல்லுவது பகிரங்க வருகை. பகிரங்க வருகையை பற்றி சொல்லப்படுது. அந்த நாளின் நிமித்தம் ஐயோ, ஏன்னா கர்த்தர் வந்து இறங்க போகிற அந்த நாளில் தான் அர்மகெதோன் யுத்தம் தொடங்கும். உலகமே அல்லோகலப்படும். மிகப்பெரிய சங்காரம் உலகம் முழுக்கும் ஏற்பட்டு உலகம் அக்கினிக்கு இரையாக்கப்பட்டு அதுக்கப்புறம் இதை சுத்திகரித்து இதே பூமியில தான் ஆண்டவர் ஆயிரம் வருஷ அரசாட்சியை தொடங்குவார். நோவா எப்படி ஜலப்பிரளயத்துக்கு பிறகு இந்த பூமியில் வந்து தன் சந்ததியோடு கூட பலுகி பெருகினாரோ அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவும் ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு வந்து பூமியை நியாயம் தீர்க்க போகிறார். யூதா பதினாலு பதினஞ்சில் இருக்குது. ஆண்டவர் சொன்ன அதன்படி நியாயம் தீர்த்துட்டு இதே பூமியில் ஆயிரம் வருஷ அரசாட்சியை தொடங்குவார். அது அந்த நாள் தான் கர்த்தருடைய நாள். தொடங்குறதுக்கு முன்னாடி பூமி அக்கினிக்கு என்ன ஆகும்? இரையாகும். அதனால தான் அந்த நாளில் யார் நிலை நிற்கக்கூடும். எத்தனை தடவை சொல்றாருன்னு மட்டும் பாருங்க, வாசிங்க. ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க. ரெண்டு ஒன்று.
சீயோனிலே எக்காலம் ஊதுங்கள், என் பரிசுத்த பர்வதத்திலே எச்சரிப்பின் சத்தமிடுங்கள்.
ம் ம்
தேசத்தின் குடிகளெல்லாம் தத்தளிக்க கடவர்கள், ஏனெனில் கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாயிருக்கிறது.
ம் ரெண்டாவது சொல்றார். இப்போ ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, கர்த்தருடைய நாள் வரப்போகுது, பகிரங்க வருகை வரப்போகுது. பகிரங்க வருகை மோசமாக இருக்க போது, அதான் ஓசனை மோசம்னா பூமியே அழிய போகுது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, சீயோனிலே எக்காலம் ஊதுங்கள். இதான் எக்காலம் தொனிக்கும் போது, கடைசி எக்காலம் தொனிக்கும் போது நடக்கிற சம்பவம். எக்காலம் தொனிக்கும் போது என் பரிசுத்த பர்வதத்தில் எச்சரிக்கை சத்தமிடுங்கள். இப்ப கடைசி காலத்தில் இப்ப தேவையான சத்தம் என்ன சத்தம்?
எச்சரிப்பின்
எச்சரிப்பின் சத்தம். இயேசு வரும்போது எச்சரிப்பின் சத்தம் கிடையாது. இயேசு வரும்போது அழைப்பு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது.
சமீபமாயிருக்கிறது.
நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவருடைய செய்தி மூன்று பகுதிகளாக அல்லது மூன்று விதமாக தான் இருக்கும். மூணே விதம் தான். பரிசுத்த ஆவியானவர் பேசினா நீ என்ன அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற அப்படின்றீங்களா? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து வாசி.
என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள்.
பதினாறு ஏழு.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன்,
நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும்.
புரோஜனமாக இருக்கும்.
நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார்.
ஆ ஆ
நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன்.
ஆ அவர் வந்து பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து, இந்த மூணு தான் ஆவியானவருடைய மெசேஜ்.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
ஒன்று பாவத்தை பற்றி, இன்னொன்று நீதியை பற்றி, இன்னொன்று நியாய தீர்ப்பை பற்றி.
நியாய தீர்ப்பு.
பரிசுத்த ஆவியானவர் பேசினா இந்த மூணுக்குள்ள தான் பேசுவார். இந்த மூணும் வந்துச்சுன்னா பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறாருன்னு அர்த்தம். இதை தாண்டி வேற மெசேஜ் பரிசுத்த ஆவியானவர்கிட்ட இருந்து வராது. ஏன்னா இயேசு சொல்லிட்டு போயிருக்கிறார், அவ்வளோதான். இயேசு சொன்னது இதுதான், மூணு தான். இப்போ வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவர்களே அருளப்பட்டிருக்கிறது. தீமோத்தேயுக்கு எழுதுறாரு பவுல். பவுல் சொல்கிற வேத வாக்கியம் எது? பழைய ஏற்பாடு. ஏன்னா புதிய ஏற்பாடு அப்போ என்ன ஆகலை, ஃபார்ம் ஆகலை. இயேசு சொல்றார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அது என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. இயேசு சொல்கிற வேத வாக்கியம் எது? பழைய ஏற்பாடு. அப்போ வேத வாக்கியங்கள் எல்லாம் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டிருக்குதுன்னா அப்போ பழைய ஏற்பாடு யாரால எழுதப்பட்டது தான்? பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்டது தான். இப்போ ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நமக்கு அவர் தான் எழுதி கொடுத்துருக்கிறார். புரியுதா? சரி, இப்போ நம்ம பழைய பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, டோட்டல் பைபிள் இப்படி வச்சுக்கோங்க. இதில் முதல் பிரசங்கம், ஃபஸ்ட்டு பிரசங்கம் பண்ண ஆள் யாரு? ஏனோக்கு. வெரி குட், ஏனோக்கு. யூதாவின் புஸ்தகம் பதினாலு பதினஞ்சு அவர் ஏ பிரசங்கம் பண்ணினார்னே இருக்குது. ஆனால் எதை பற்றி பிரசங்கம் பண்ணினாரு? ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோட தேவன் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அப்ப ஏனோக்குடைய பிரசங்கம் எதை பேஸ் பண்ணியிருக்குது? நியாய தீர்ப்பை பேஸ் பண்ணியிருக்கு. ஏனோக்குக்கு அடுத்த பிரசங்கி யார் யாரு? நோவா. நோவா எதை பிரசங்கம் பண்ணாரு? நோவா பிரசங்கம் பண்ணாரா? பண்ணாரு. ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம் வாசிங்க. பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா.
நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா.
நோவாவுடைய பிரசங்கம் எதை பேஸ் பண்ணியிருந்துச்சு? நீதி. ஏனோக்குடைய பிரசங்கம் எதை பேஸ் பண்ணியிருந்துச்சு? அதுக்கப்புறம் பண்ண கடைசி உண்மையான பிரசங்கம் யோவான் ஸ்நானகனும் இயேசுவும். இவங்க ரெண்டு பேரும் பண்ணது பாவத்தை பறிச்சு மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம். அப்போ இந்த ஆயிரத்தி நானூறு வருஷம் இடைப்பட்ட காலத்தில் அத்தனை பிரசங்கமும் ஒன்று நீதியை பற்றி இருக்குது, இல்லை நியாய தீர்ப்பை பற்றி இருக்குது, இல்லை பாவத்தை பற்றி இருக்குது. இந்த ஆயிரத்தி நானூறு வருஷம் பண்ண பிரசங்கம் இந்த மூணுக்குள்ளே இருக்கு. ஆனால் இந்த கடைசி பத்து வருஷம் இப்போ பண்ணுற நிறைய பேருடைய பிரசங்கம் இந்த மூணுமே இல்லாமல் நாலாவது இருக்கு.
என்னது? ஆசீர்வாதம். நாலாவது பிரசங்கம் என்னது? ஆசீர்வாதம். உடனே நம்ம விசுவாசியே கேட்குது, அப்போ ஆசீர்வாதம் இல்லைங்களா? யார் இல்லைன்னா? ஆனால் உங்கள்கிட்ட என்ன பிரச்சனைனா, எது ஆசீர்வாதம் தெரியாது உங்களுக்கு, அதுதான் பிரச்சனை. இப்போ புரியுதா? நம்ம சின்ன பிள்ளைங்க கையில் வச்சுருக்கும் போது யாராவது சும்மா கை நீட்டினா போகாது. உடனே அப்பாவுக்கு ஒரு சந்தோஷம், என் பிள்ளை என்னை விட்டு போகாது. அவர் ஒரு சாக்லேட்டை வச்சு நீட்டினார்னு வச்சுங்க, உடனே போயிடும். இப்போ அப்பா சொல்லுவார், படுவாவி சாக்லேட்டை பார்த்த உடனே போயிட்டியேடா. இப்போ பிள்ளைக்கு அப்பா இவங்கன்னு தெரியும், ஆனால் சாக்லேட்டை வச்சு கூட்டினோடனே அப்பாவை விட அது மேலாக தெரியுது. சாக்லேட்டு முடிஞ்சிடும், கொடுத்தவரும் போயிடுவார், திருப்பி எங்கே தான் வரணும்? இதுதான் சத்தியம். இன்னைக்கு நிறைய பேர் பேசும்போது சாக்லேட்டு.